الله أكبر، الله أكبر.
நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்ஆவுக்கு வருகிறவருக்கு மிகப்பெரிய நன்மைகளை அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக இமாம் மிம்பருக்கு ஏறுகிற வரைக்கும் யாரெல்லாம் ஜும்மா தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பெயர்களை எழுதுவதற்காக மலக்குகளை அல்லாஹு தஆலா மஸ்ஜிதுகளின் வாசல்களிலே நியமித்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் மிம்பருக்கு ஏறிவிட்டால் மலக்குகள் அந்த புத்தகங்களை மடித்து விட்டு அவர்கள் பள்ளிவாசலுக்குள் வந்து அமர்ந்து விடுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது வாரத்தில் ஒரு தடவை நமக்கு கிடைக்கிற மிக அற்புதமான ஒரு சான்ஸ்.